மக்களே, எங்கள் ஊர் வந்து அரியலூர் மாவட்டங்க. ஆனால் எங்கள் அரியலூரை சுற்றி நீங்கள் ப சுற்று வட்டாரத்தில் என்ன அதிகமாக பார்க்கலான்னா கல்லாரிங்க அதிகமாக பார்க்கலாம். ஆனால் இந்த கல்லாரிங்கெல்லாம் அதிகமாக ஓடுறதுக்கு காரணம் யார் தெரியுமா மக்களே?
காரணம் யாருன்னா நீ தான் சொல்ல யாருன்னு.
நீங்கள் தான்.
நாங்கள் என்ன
இவங்கள மாரி விவசாயிங்க தான் ப்ரோ. மக்களே, நிலத்தை வந்து குவாரிக்காரனுக்கு போட்டுட்டு இப்போ கல்லாரி ஓடுது, வண்டி ஓட்ட முடியலன்னா என்ன பண்ணுறது? ஆனால் எங்கள் ஊர் இதில் வந்து குறை சொல்லக்கூடாது மக்களே. எங்கள் ஊர் மக்கள் வந்து இந்த பக்கத்தில் ஒரு கிலோமீட்டரில் கூட சுரங்கத்தில் இது குவாரியில் நிலத்தை போட்டிருக்காங்க. ஆனால் எங்கள் ஊருக்காரங்க போடல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா,
காரணம் என்ன? இங்கே வந்து முன்னாடி டெஸ்ட்டு பண்ணி பார்த்தா களிமண் கல் இல்லை, இல்லைன்னா இங்கேயும் போட்டுருக்கிறது தான்.
ஆ கல்
இங்கே மட்டும் போடாமல் அப்படியே வச்சுருப்பானா?
போடாமல் அப்போ போட்டிருப்பீங்க.
ஆ போட மாட்டான், இருக்கிற கடனுக்கு வச்சே இருப்பான்.
அதான் மக்களே, போட்டதில் ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சம் இந்த ரோட்டில் போகிற வண்டியெலாம் கொஞ்சம் சாலை விதிகளை பார்க்கலாம்.
இல்லை இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் ஓடிட்டு இருக்கு. கொடுக்கறதே ரெண்டு நடை கொடுக்குறான் அவன் இது மாதிரி. அதில் ஒரு நடை ப ஒரு நடை பட்டா போட்டான்னா முடிஞ்சு போச்சு.
சரி, அப்போ அதான்
அவன் ஃபைனான்ஸ் எடுத்து ராலி வச்சுக்கிட்டேன்னா ஃபைனான்ஸ்காரன் தூக்கிட்டு போடுவான் ராலியை.
சரி விடு, ஒரு அவேர்னஸ் தான் நான் பேசுகிறேன். லாரி
இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காதடா நீ, இங்கே சோறு கிடைக்காது உனக்கெல்லாம். முந்தா நாள் என்ன பண்ண நீ?
என்ன பண்ண?
ஒன்பதரை பத்து விட்டுட்டு ராலியில் வந்து இறங்கி வந்தப்பாங்கிறியா? அந்த ராலியில் ஏறலாம் வெக்கமா இல்லை உனக்கு? நடந்து வர வேண்டியதான்டா நீ பட்டு ரோட்டில்.
சரி, லாரி அந்த லாரியை வந்து நான் குறை சொல்லுங்க, நிலத்தை போட்டதை தான் அதோட விளைவு.
ராலி அதிகமாக ஓடுறது அது போட்டது இது மாதிரினா போய் நீ மீட்டு கொடுக்க போறியா?
இல்லை இல்லை, அதான் சரி, இதை பற்றி ஏதாவது பேசலாம்ப்பா.
ஒன்றும் நீ பேச வேண்டாம், இதெல்லாம் பேசினா உனக்கு சோத்துக்கு கிடைக்காது. போய் உன் வேலையை பாரு என்னன்னு.
இவரே அதான் உங்களை மாரி ஆளுங்க தான், உங்களை மாரி ஆளுங்களை தான் மக்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எதுவும் பண்ண விட மாட்டேங்க.
ஆமாம், நீங்கள் இல்லைன்னா சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் திருத்தி கொண்டாந்து போகிற நேரத்தெல்லாம் பணத்தை கட்டி அவங்கள்ட்ட எடுத்து கொடுத்துட்டு குவாரியை மூடி போட போகிறேன்.
நிலத்தை தான் தோண்டியாச்சு, அப்புறம் எங்கே மீட்டு கொடுக்கறது?
வச்சுட்டு போய் வேலையை பொழப்ப போடுறா.
சரி சரி.